வானப்பிரஸ்தத்தில் உள்ள மகிமையையும் தவத்தின் சிறப்பையும் நீ அறியாய் போலும். இங்கு 7000 ஆண்டில் செய்த தர்மம் அங்கு 7 நாள் தபஸில் கைகூடுமன்றோ? அன்றியும் நாம் ஆய்ந்து ஓய்ந்து வனம் செல்லும் வரை தென்புறத்திற்கு அதிபதியான யமன் பொறுத்திருப்பானோ? இன்றைக்கோ நாளைக்கோ யமன் வந்தால் எவரே அவனை வேண்டாம் என மறுக்கக்கூடும். எதைக் கண்டு நீ கதறினாயோ அன்னரை அவன் தூதன் என அறியாயோ என்று கூறினார். ஆதலின் நமது புதல்வன் பட்டாபிஷேகத்திற்கு புரோகிதரை கொண்டு நல்ல நாள் பார்க்கப் போகிறேன். நான் வனம் செல்வது உண்மை. விருப்பமிருந்தால் வா, இல்லையேல் நீ இங்கே இரு என்று அரசன் கூறினான். மன்னனின் பட்டத்தரசி, அடடா, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று எண்ணியதே. நரையைக் கண்டு நான் துக்கமடைய நாட்டையே விட்டு வெளிக்கிளம்ப நாதன் நாள் பார்க்கிறாரே. இனி என் சொல் முன்னே நிற்காது. அரசன் ஆணைப்படி நடப்பதே நமது தர்மம் என்று ஒருவாறு தானே தேறுதல் அடைந்தாள். அரசன் புரோகிதர்களையும் மற்றவர்களையும் அழைத்தான். தனது விருப்பத்தை கூறி தபோவனம் செல்ல உத்தரவு கேட்டான். அவர்கள் இங்கிருந்தே ராஜரிஷியாக தவம் செய்யலாம். தங்களையே நம்பி தனையர்கள் போலுள்ள எங்களை விட்டு செல்ல வேண்டாம் என்று வேண்டினர். அரசன்